முட்டையை வச்சு இன்றைக்கி என்ன பண்ண போகிற?
முட்டையை வச்சு உருண்டை கறி, அதாவது முட்டை குழம்பு தான். அதை வந்து வித்தியாசமாக பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி செய்கிறோம். நாம் வந்து முதல்ல முட்டையை உடச்சி ஊற்றி ஆம்லேட்டு மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, மிளகாத்தூள்லாம் போட்டு கலக்கி இட்லி தட்டில் வச்சு வேக வைக்கணும். வாங்க பார்க்கலாம். இப்போ அதுக்கு 3 முட்டை எடுத்துக்கிட்டோம். 3 முட்டையும் உடச்சி ஊற்றிக்கிறோம். இப்போ இது 2-3 பேர் சாப்பிட்லாம் இந்த குழம்ப. இப்போ முட்டையை நல்லா அடிக்கிறோம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு நம்ம அடிக்கணும். இப்போ வெங்காயம் போடுறோம். அப்புறம் பச்சை மிளகாய் கொஞ்சம், கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு கலக்கிக்கிறோம். கலக்கிட்டு நம்ம இட்லி தட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு ஊற்ற போகிறோம். இப்போ நல்லா கலக்கியாச்சு, இந்த மாதிரி அடித்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம இட்லி தட்டில் எண்ணெய் தடவி ஊற்ற போகிறோம். கலக்கின முட்டையை இந்த இட்லி தட்டில், இந்த பிளேட்டில், இடியாப்ப பிளேட்டில் இலையை போட்டு நம்ம எண்ணெயை தடவிட்டு, இலையை போட்டு எண்ணெயை தடவிட்டு நம்ம இது மேலே நம்ம கலக்கி வச்சுருக்க முட்டையை ஊற்ற போகிறோம். பாருங்கள், மிதமான தீயில வச்சு நம்ம இதை வேக வச்சு அதுக்கப்புறம் கட் பண்ணி இந்த குழம்புல போட போகிறோம். இப்போ முட்டையை ஊற்றியாச்சு. நம்ம இப்போ அதை மூடி வைக்க போகிறோம். இப்போ முட்டை வெந்துருச்சு. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தொட்டு பார்த்தாலும் தெரியும், இப்படி இப்படி கட் பண்ணி பார்த்தாலும் தெரியும். ஒன்றும் இல்லை, ஒட்டலை, முட்டை வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நம்ம இதை எடுக்க போகிறோம். இப்போ பாருங்கள் எப்படி அழகாக வந்துருச்சு பாருங்கள். அப்படி இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி நம்ம அந்த குழம்புல போட்டுடலாம். ஆறட்டும். இப்போ இந்த குழம்புக்கு 3 மிளகா வத்தல், ஒரு அரை ஸ்பூன் சீரகம், 1.5 ஸ்பூன் தேங்காவும் போட்டு அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சிட்டோம். இதை நம்ம இந்த குழம்புல சேர்ப்போம். 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சீரகம் போட்டுக்கிறோம். சீரகம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போடணும். சீரகம் பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கிறோம்.
கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி, தக்காளி 2, வெங்காயம் 2, தக்காளி 2 போட்டு நல்லா வதக்கிறோம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறோம். ஒரு 1/4 ஸ்பூன் தனியா பொடி, கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்கிற விழுதை சேர்த்துக்கிறோம். தேங்காய், சீரகம், மிளகா வத்தல் அதை. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறோம். சேர்த்து கொஞ்சம் கொதிக்கணும். கொஞ்சம் உப்பு ஊற்றுக்கிறோம்ல, கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ இந்த முட்டையை நம்ம கட் பண்ண போகிறோம். நமக்கு என்ன மாதிரி சைஸ் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கலாம். பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். ரெடி ஆயிடுச்சு குழம்பு. இந்த குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டை பீசஸை போட போகிறோம். போட்டாச்சு. நான் இட்லி தட்டுலையும் ட்ரை பண்ணேன், அந்த பீசஸும் போடுறேன். இதோ இட்லி தட்டு ஓட்டை இல்லாமல் இருந்தால் நல்லா இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வரும். ஓட்டை இருந்ததுன்னா ஒழுகிடும். ஓட்டை இல்லாத தட்டில் ஊற்றி நம்ம இதை செஞ்சிடலாம். வேக வச்ச முட்டை கலவையை நம்ம குழம்புல சேர்த்துட்டோம். இப்போ அடுத்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தேங்காய் பாலை நம்ம ஊற்றணும். இப்போ நம்ம தேங்காய் பாலை ஊற்றிடுறோம். முதல் பால், ரெண்டாம் பால் எல்லாம் ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்கணும். இப்போது கொஞ்சம் கொதிச்சோடனே ஒரு கொதி வந்தவுடனே கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிற வேண்டியதுதான். குழம்பு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொதிக்க வைக்கணும். நம்ம குழம்பு இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. ரொம்ப தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதுமானது. சிம்மில் வச்சுருவோம். கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிற வேண்டியதுதான். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. Sree Lakshmi channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.